உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில எந்த விடயத்தை பற்றி பார்க்க போறோம் என்று சொல்லி சொன்னால், கடந்த 2 நாட்களுக்கு முதல்ல, அதாவது நேற்று முன்தினம் நடந்த ஒரு சம்பவம். பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவும் அவருடைய சட்டத்தரணி கௌசல்யாவும் ஒரு விடுதி ஒன்றுக்கு உணவருந்துறதுக்காக சென்றிருந்த வேளை அங்கு ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டிருக்குது. அந்த பிரச்சனையால பாராளுமன்ற உறுப்பினர் இருவரை தாக்குற காணொலி வந்து சிசிடிவி காணொலி வந்து சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இது ஒரு பாரிய ஒரு சர்ச்சைக்குரிய விடயமா போய்கொண்டிருந்தது. இதை பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது இப்ப சற்று முன் அர்ச்சுனா தன்னுடைய முக புத்தகத்துல வந்து ஒரு பதிவிட்டு இதுக்காக வந்து நான் வருந்துகிறேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு ஒன்று கேட்டிருக்கிறார். இது இப்ப நடந்த விடயமா இருக்கேக்குள்ள இந்த விடயத்தை பற்றி ராமநாதன் அர்ச்சுனா முழுமையான விளக்கங்களை வந்து ஊடகங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறார். அது என்னன்னு சொல்லி சொன்னா, ராமநாதன் அர்ச்சுனாவும் சட்டத்தரணி கௌசல்யாவும் வந்து ஒரு விடுதி ஒன்றுக்கு உணவருந்துறதுக்காக சென்றிருந்த நேரம் கௌசல்யாவை வந்து சிலர் வந்து ஒரு தகாத வார்த்தைகளால பேசியதாகவும், தான் பொறுமையா அவ்வளவு நேரம் இருந்தும் ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது என்று சொல்லி, ஏன்னா தன்னுடன் இருக்க வேண்டியவர்களை காக்க வேண்டிய ஒரு பொறுப்புன்றது வந்து இருக்கு, அதனால வந்து அந்த வார்த்தைகளை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத கட்டத்துல வந்து தாக்கியதாகவும் வந்து கூறப்படுகின்றது. இதுதான் நடந்த சம்பவம். இதுல வந்து ராமநாதன் அர்ச்சுனா வந்து பீங்கானால தன்னை தாக்கினதாக அப்படின்னு சொல்லி வைத்தியசாலையில அனுமதியாகி இருக்கக்கூடிய அந்த தாக்குதலுக்கு உட்பட்ட நபர் வந்து போலீசாரிட்ட வாக்குமூலம் ஒன்றையும் கொடுத்திருக்கிறார். இதை விடவும் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய முகப்புத்தக பதிவுல என்ன சொல்லியிருக்காரு என்று சொன்னா, ஒரு பெரிய மருத்துவ மாஃபியாக்கு எதிராக போராடுகின்ற ஒரு தனி நபரை இந்த சமுதாயம் இழக்கிறதுக்கு தயாரா இருங்கோ என்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்றே சொல்லி இருக்கிறார். அதை பற்றின விரிவான விளக்கத்தை இப்ப நாங்க பார்ப்போம்.
என் வாழ்க்கையில் யாருடனும் வம்பு சண்டைக்கு போனதில்லை. துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று என் தந்தை தெளிவாக சொல்லி தந்திருக்கின்றார். கடந்த சம்பவம் ஒரு துன்பியல் சம்பவம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்பதை விட ஒரு வைத்தியராக மனதுக்குள் ஒரு ஆழமான கவலையை உண்டாக்கி இருக்கின்றது. காயங்களுக்கு மருந்திடும் கைகளால் காயத்தினை ஏற்படுத்தி இருக்கின்றேன். ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி காவாலித்தனம் செய்யும் போதும் பொறுமையும் ஒரு தடவை செத்து போய்விடுகின்றது. ஆழமான வலிகளுடன் மன்னிப்பு கேட்டுக் கொள்கின்றேன் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதை விடவும் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல அவர் முகநூல்ல இன்னும் ஒரு பதிவு கொண்டு போட்டிருக்கிறார். அதுல வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவரை சத்திர சிகிச்சை முடிந்தும் வீடு செல்ல அனுமதிக்காமல் சட்ட வைத்திய அதிகாரிகள் இழுத்தடிப்பதாக நம்பகரமான வைத்தியசாலை செய்திகள் தெரிவிக்கின்றன. சாதாரணமாக தலையில் ஒரு காயம் வந்தால் 24 மணி நேரம் ஒப்சர்வேஷன் சார்ட் போடப்பட்டு 24 மணி நேரம் முடிந்த பின்னர் JMO பார்ப்பதற்கு மறிக்கப்பட்டு அவர் பார்த்த பின்பு வைத்தியசாலையில் இருந்து விடுவிக்கப்படுவதே வழமை. நேற்றைய தினம் இரவு 12 மணியுடன் 24 மணி நேர ஒப்சர்வேஷன் காலப்பகுதி முடிவடைந்தும் இந்த பற்றி எழுதி கொண்டிருக்கும் நேரம் வரை யாழ்ப்பாணத்தில் வேலை செய்கின்ற எந்த சட்ட வைத்திய அதிகாரியும் அவரை போய் பார்க்கவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இனிமேல் போய் காலை நேரம் பார்த்திருப்பதாக நேரத்தை மாற்றி எழுதினால் அல்லது புதுப்பக்கம் ஒன்றை போட்டு திஷ்டியை மாற்றி எழுதினால்தான் உண்டு.
சம்பந்தப்பட்ட நபர் குற்றவாளியாக இருந்தும் இதுவரை எனது வழக்கிற்காக போலீசார் அவரை கைது செய்யாமல் இருப்பதும் அதன் பின்பு அவரை தொடர்ந்தும் வைத்தியசாலையில் வைத்திருப்பதன் மூலம் அவரது உயிருக்கு ஆபத்து என பிழையான தகவல்களை நீதிமன்றத்திற்கும் கொண்டு செல்வதற்கும் சம்பந்தப்பட்ட வைத்தியசாலையின் நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கிறது என்பதே உண்மை. எது எப்படியோ ஒரு பெரிய வைத்திய மாஃபியாவிற்காக போராடி கொண்டிருக்கும் தனியொருவனை வைத்தியசாலை நிர்வாகமும் ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்ட சட்டத்துறை அதிகாரிகளும் திட்டமிட்ட ரீதியில் என்னால் முன்வைக்கப்பட்ட வழக்கிற்காக என்னையே கைது செய்வதுதான் நடக்கப் போகின்றது. இலங்கை அரசியலை பொறுத்தவரை முக்கியமாக ஊழல், லஞ்சம் என்பவற்றுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி அரசாங்கத்தை பெற்றுக்கொண்ட தேசிய மக்கள் சக்தி இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தலில் இதனை மிகவும் லாபகமாக பாவிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீதிமன்றம் திட்டமிட்ட ரீதியில் ஏமாற்றப்பட்டு போலீசார் சட்ட வைத்திய அதிகாரிகளின் உதவியுடன் பொய் வழக்கு ஒன்றினை எனக்கு எதிராக போடுவார்கள் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. போலீசார் மனச்சாட்சியுடன் இதய சுத்தியுடன் செயற்படுவார்களாக இருந்தால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பொதுவெளியில் தாக்கியதற்காக நான் இட்ட முறைப்பாட்டிற்கு அவர்கள் இருவரையும் இப்போது கைது செய்திருக்க வேண்டும். சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லிக் கொண்ட அரசாங்கம் இப்போது சிஸ்டத்தை தங்களுக்கு சார்பாக சேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கின்றது. நாளை நடக்க இருக்கின்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தின் பின்னர் நான் கைது செய்யப்பட போவதும் அதன் பின்னர் திட்டமிட்ட ரீதியில் சட்ட வைத்திய அதிகாரிகள் பிழையான உண்மைக்கு புறம்பான சட்ட வைத்திய அறிக்கையுடன் வந்து நிற்கப் போவதும் வெள்ளிடைமலை. எது எப்படியோ நீதிமன்றங்களையும் பொதுமக்களையும் ஆளும் அரசாங்கம் ஏமாற்றிக் கொண்டது இது முதல் தடவை அல்ல. ஆனால் மறுபடியும் காலம் கடந்து ஒரு நாள் உண்மை முகங்கள் தெரியும் போது நீங்கள் விழித்தெழ ஆரம்பிக்கும் போது இன்னொரு அர்ஜுனாவை தேட வேண்டியிருக்கும். காலம் உங்களுக்கு இன்னொரு அர்ஜுனாவை தர வேண்டும் என்பது நீதியாக இருந்தால் அது தந்தே தீரும். ஒரு மருத்துவ மாஃபியாவுக்கு எதிராக, ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக, ஒரு ஊழல்வாதிகளுக்கு எதிராக, ஒரு லஞ்சல்வாதிகளுக்கு எதிராக போராடும் தனியொருவரை நீங்கள் இழப்பதற்கு தயாராக இருங்கள். ஏனெனில் இழப்புகளே உண்மைகளை வலிகளாக தந்து போயிருக்கின்றது. மக்களாக உணர்ந்து கொள்ளாத வரைக்கும் போராடுவதில் எந்த பயனும் இருக்காது. காலம் கடந்த ஞானம் ஏட்டு சுரைக்காய் போன்றன வாழ்க்கைக்கு எமக்கு உதவ போவதில்லை. கடந்த காலம் போல் இந்த முறையும் இழப்புகளுக்கு தயாராக இருக்கின்றேன் என்று சொல்லியும் அவர் அந்த பதிவில வந்து சொல்லப்பட்டிருக்கு.
தன்னுடன் கூட இருந்த அந்த பெண்ணை இழிவுபடுத்தியதால தான் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமை இழந்து இவ்வாறான செயலை செய்திருக்கிறதா வந்து ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிட்டிருக்கிறார். இது சம்பந்தமா நிறைய கருத்துக்களும் வந்து எல்லாராலையுமே பகிரப்பட்டு கொண்டு வர இந்த நேரம் நீங்கள் இந்த விடயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களோட கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இது உண்மையில சரியா தவறா என்றதுக்கு அப்பால மனித நேயம் என்ற ஒரு விடயம் வந்து பெரிதாக பார்க்கப்படுகின்றது. அந்த நேரத்துல ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி கதைக்கிறதுன்றது எங்களோட சமுதாயத்துல இப்ப வந்து எல்லாரும் பரவலா செய்து கொண்டிருக்கிற நேரம் இது ஏதோ ஒரு கட்டத்துல நிப்பாட்டினா தான் அடுத்த கட்டம் ஒரு பெண்ணை வந்து பேசுறதுக்கு யாருமே ரெடி ஆகுறதுக்கு முதல்ல ஓகே இப்படி பேசினா இப்படித்தான் நடக்கும் என்ற ஒரு சரியான ஒரு புரிதல் வர வேணும். ஏன்னு சொல்லி சொன்னா இப்ப பெண்கள் வந்து எல்லா துறைகள்லயும் பரவலா சாதிச்சு கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி இருக்கைக்குள்ள ஒருத்தரை பற்றி கதைக்கக்கூடிய ரைட்ஸை இன்னும் ஒருத்தருக்கு யார் கொடுக்கறதுன்னு தெரியல. அப்படி கதைக்கிறதுக்கு முதல்ல இதெல்லாம் நடக்கும் என்று சொல்லி ஒரு தெளிவு இருந்துச்சுன்னு சொன்னா கதைக்கிறதுக்கு முதல்ல எல்லாரும் யோசிக்கணும் இல்லையோ?
அந்த மாதிரி தான் உங்களோட கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. இது மாதிரி தொடர்ந்து விடயங்களை கதைப்போம்.